இந்த வெண்ணிலா நம்ம காவேரி அடித்து மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. இதுக்கு இந்த வெண்ணிலா கண்டிப்பாக ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நம்ம காவேரி இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பை தான் வீட்டுக்கு கூட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாலூட்டி வளர்த்துருக்காங்க. என்ன தான் பாம்பை பாலூட்டி சீராட்டி வளர்த்தாலுமே பார்த்தீங்கன்னா அது தன்னோட குணத்தை காட்ட தானாங்க செய்யும், அதாவது விஷத்தை கக்க தானே செய்யும். அதே கதை தான் இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வெண்ணிலா புத்திக்கு எட்டுற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியுமே சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி விஜய் உங்களுடைய ஃபாஸ்ட் லைஃபு, இப்போ வந்து அவர் எனக்கு தான், எனக்கு தாலி கட்டியிருக்காரு, அவருக்கு நான் தான் ஒய்ஃபு, அது மட்டும் இல்லாமல் அவர் என்னை காதலிக்கிறாரு, உங்களை மறந்துட்டார், எனக்கு விஜய்க்கு நடுவில் இதுக்கப்புறம் நீங்கள் வராதிங்க, உங்கள் லைஃப்பை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரொம்பவே சாஃப்டாக தான் சொல்லியிருந்தாங்க. எந்த வித கோபம் கோபமும் வந்து பார்த்திங்கன்னா காட்டலை. ஏன்னா எனி டைமு பார்த்திங்கன்னா அந்த வெண்ணிலா இருந்துக்கிட்டே விஜய் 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 வாய்க்கு நூறு தடவையாச்சும் விஜய் விஜய்ன்னு தான் சொல்கிறாங்க. இதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம காவேரி செம்ம காண்டாயிட்டாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா அவங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்ணிலாவுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் நம்ம காவேரி சொல்லும்போது கூட பார்த்திங்கன்னா இந்த வெண்ணிலா அப்படியே காவேரியை கடிச்சு தின்ற மாதிரி தான் ஒரு பார்வையில் பார்க்குறாங்க. பார்க்கவே ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது. இவங்களை பார்த்தா எதுவும் ஞாபகம் இல்லைன்னா சொல்ல முடியும். அப்படியே பார்த்திங்கன்னா ரொம்பவே தெளிவாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு வெண்ணிலாவை பார்க்கும்போது. அது பார்த்திங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் நடந்துருச்சு சரிங்களா. சரி, ரொம்ப நாள் கழித்து நம்ம காவேரி விஜய் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இதை தாங்கய்யா நாங்களும் எதிர்பார்த்தோம், இவ்வளோ நாளாக நடக்கலையே, சரி இப்போ வாச்சும் நீங்கள் நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆர்வத்துடன் பார்த்துட்டு இருந்தோம். ரொம்பவே ஆர்வம் தான் நமக்கு. ஏன்னா ரொம்ப நாள் இவங்களுக்குள்ள ஒரே ப்ராப்ளம், இவங்களுக்குள்ள ஒரு அன் எப்படி சொல்ல ஒரு ரொமான்ஸ் சீனே அந்தளவுக்கு கிடையாது. ரொமான்ஸை விடுங்க, அவங்க மனசு விட்டு பேசிக்கலை, ஒரு சின்ன சின்ன குட்டி சந்தோஷம் கூட அவங்களுக்குள்ளே இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது இங்கே விஜய் இருந்துக்கிட்டு இன்றைக்கி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட போகிறோம், சமைச்சு வை எனக்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிட்ட சொல்லும்போது இங்கே காவேரியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. சரி, இன்றைக்கி நம்ம விஜய் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம், அவர் கூட வந்து நம்ம பேசி எவ்வளோ நாளாக ஆச்சு நிம்மதியாக சந்தோஷமாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் இருந்தாங்க. அவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்குள்ள. விஜய்க்காக பார்த்து பார்த்து ஒன்றும் சமைச்சு வச்சுருந்தாங்க. சமைச்சு வச்சு ரெண்டு பேருமே சாப்பிட போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துருச்சுங்க. இந்த வெண்ணிலா வந்து எல்லாத்தையுமே வந்து சொதப்பிட்டாங்க. நம்ம காவேரியை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டாங்க. இந்த வெண்ணிலா பண்ணது ரொம்பவே தப்பு தாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நம்ம காவேரிக்கு சாப்பாடு ஊட்டலாம்னு சொல்லிட்டு சாப்பாடு ஊட்ட போகிறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய் கையை தட்டி விட்டது மட்டும் இல்லாமல் இங்கே காவேரி கன்னத்தில் பலார்னு ஒரு அறையை விட்டு காவேரியவே தள்ளி கீழே விட்டுறாங்க.
இதை பார்த்துட்டு எல் ஒரு விஜய் காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, என்ன பண்ணுறாங்க வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது. இதுக்கு நம்ம நம்மளுமே பார்த்திங்கன்னா நோட் பண்ணியிருப்போம். காவேரி விஜய் கூட ஃபோன் கால் பேசிகிட்டு இருக்கும்போது ப கூட பார்த்திங்கன்னா இந்த வெண்ணிலா அப்படியே காவேரியே முறைச்ச மணியை தான் உட்காந்து இப்படியே பார்த்துட்ருப்பாங்க. ஆனால் நம்ம காவேரி ரொம்ப ஜாலியாகவே விஜய் கூட வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இது எதுவுமே பார்த்திங்கன்னா இந்த வெண்ணிலாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா இவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து நம்ம காவேரி சைலண்டாகவே இருந்துட்டாங்க. இப்போ வந்து இப்படி விஜய் எனக்கு தான் சொந்தம், விஜய் நான் யாருக்குமே விட்டு தர மாட்டேன், நீங்கள் விலகிக்கணும் விஜய் விட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இந்த வெண்ணிலாவுக்கு நல்லாவே புரியுது. அப்போ வந்து விஜயை வந்து இவ நம்மக்கிட்ட இருந்து பிரிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி மேலே செம்ம காண்டில் தான் இந்த வெண்ணிலா இருக்காங்க. அதே கோவத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம விஜய் வந்து வெண்ணிலா காவேரிக்கு சாப்பாடு ஊட்டும்போது பார்த்திங்கன்னா அவங்களால அதை ஏற்றுக்கவே முடியலை. என்னோட விஜய் கூட எப்படி இவ வந்து பக்கத்தில் இருக்கலாம், விஜய் எப்படி வந்து காவேரிக்கு சாப்பாடு ஊட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால வந்து அதை ஏற்றுக்கவே முடியலை. அதனால தான் வந்து அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுருக்காங்க. இதை பார்த்துட்டு இங்கே காவேரினால சுத்தமாக தாங்கிக்க முடியல. அந்த இடத்துக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. காவேரியை வெண்ணிலா அடித்த விஷயமும் தெரிய வருது. இதனால தாத்தா செம்ம கோவத்தில் தான் இருக்காங்க. பண்ணதெல்லாம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எதுக்காக இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு விஜய் பக்கத்தில் நின்றுக்கிட்டு என்னோட விஜய் எனக்கு மட்டும்தான், நான் யாருக்கும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இதை பா இதை கேட்கும்போது நம்ம காவேரியோட மனசு எப்படி இருக்கும் சொல்லுங்கள், எவ்வளோ கஷ்டப்படும். அவங்களோட மனசு அப்படியே சுக்கு நூறாக வந்து உடஞ்சிருச்சு. தன்னோட புருஷனை இன்னொருத்தி தான் முன்னாடியே பங்கு போகிறத யாரால தாங்க தாங்கிக்க முடியும்? இவ்வளோ நாளாக வந்து காவேரி இவ்வளோ பொறுமையாகவே இருந்திருக்கக்கூடாது. அவங்களோட விஷயத்தில் அவங்க கரெக்டாக இருந்திருக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இந்த வெண்ணிலாவை மறுபடியும் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்தது தப்பு. சரி, வெண் நம்ம காவேரி தான் பண்ணாங்க, ஏதோ ஒரு இதில் கா விஜய் மேலே இருக்கிற அன்பில் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த விஜய் வந்து அதுக்கு மேலே பெரிய தப்பு பண்ணிட்டாரு. இந்த வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல்லேருந்து மறுபடியும் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்கக்கூடாது. அவரும் வேறு வழி இல்லாமல் தான் கூப்பிட்டு வந்தார். என்ன பண்ண, நடக்கிறதானே ஏன் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருக்குது. தாத்தானா வந்து கண்டிப்பாக திட்டுவார் விஜயை, இதுக்கு தாண்டா அன்னைக்கு நான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன், இந்த பொண்ணை போயிட்டு நீ ஹாஸ்பிட்டல்லையே விட்டுட்டு வா, வீட்டுக்கு கூட்டு வராத, தேவையில்லாத பிரச்சனை வரும், இதனால காவேரி தான் கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, இப்போ அது அந்த மாதிரி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு விஜயே வாங்கு வாங்குன்னு வாங்க போகிறாரு. இந்த இடத்துல விஜய் வந்து என்ன தான் பதில் சொல்லுவார்? உங்களோட கெஸ்ஸிங் என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போது ஒன்றுமே புரியலை, விஜய்க்கே ஒன்றுமே புரியலை. இங்கே நம்ம காவேரிக்கு சப்போர்ட் பண்ணவா இல்லை வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணவா அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து வெண்ணிலா மேலே தான் தப்பு. காவேரியை வந்து அவங்க அடிச்சிருக்கவே கூடாது. அதுக்கு அதுக்கான உரிமையுமே இந்த வெண்ணிலாவுக்கு கிடையவே கிடையாது. யார் அந்த உரிமையை கொடுத்தா? ஆ எப்போயும் முன்னாள் காதலி முன்னாள் காதலியாக தான் இருக்கணும், பின்னாலலாம் வரக்கூடாது. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மூடிட்டு அவங்க வேலையை பார்க்கணும். அதை விட்டுட்டு மறுபடியும் வந்து த பொண்டாட்டி இருக்கும்போதே எனக்கு தான் எனக்கு தான் விஜய், எனக்கு தான், நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது நியாயமா?
இந்த இடத்துல வந்து நம்ம காவேரி தான் வெண்ணிலாவை பலார்னு ஒரு அறை விட்டுருக்கணும், தப்பு பண்ணிட்டாங்க. இந்த வெண்ணிலாவை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து வச்சிங்களே, அப்போ வந்து அதுக்கான தண்டனையும் அனுபவிங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஃபேன்ஸோட ரிப்ளைவாக இருக்கும் காவேரிக்கு. இவ்வளோ நடந்துருச்சுங்க. ஒரு பக்கம் வந்து தாத்தாவும் கா விஜய் மேலே செம்ம கோவத்தில் இருக்காங்க. எங்கள் காவேரி அப்படியே ரொம்பவே மனசு நொந்து போய் தான் நிற்கிறாங்க இந்த வெண்ணிலா பேசுனதெல்லாம் கேட்டுட்டு. இந்த இடத்துலமே விஜய் வந்து எதுவுமே பதில் சொல்லாமல் வெண்ணிலா வந்து பேசுகிறதுக்கு அமைதியாகவே இருக்கிறது ரொம்பவே தப்பு. இதனாலையுமே நம்ம க காவேரி ரொம்பவே டிப்ரெஷன் ஆவாங்க, ஒரு மாதிரி மனசு கஷ்டப்படுவாங்க. இதனால வந்து இந்த வெண்ணிலாவுக்கு வந்து சொல்லி புரிய வச்சிருக்கலாம், இந்த மாதிரி வெண்ணிலா புரிஞ்சுக்கோ, எனக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சு, என்னோடய ஒய்ஃப் தான் காவேரி, இனிமேல் வந்து அவள் தான் எனக்கு எனக்கு நாங்கள் ரெண்டு பேரும் தான் லைஃப் லாங்கு, உனக்கு வந்து உடம்பு சரியில்லாதனால தான் நான் உன்னை பார்த்துட்ருக்கேன், அவ்வளோதான், மற்றபடி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். அந்த இடத்துல வந்து விஜய் வந்து எதுவுமே பேச முடியாமல் பே பேச முடியும், ஓ ஒரு அறை விட்டு வெண்ணிலாவுக்கு ப அவர் வந்து ரிப்ளை பண்ணலாம். ஆனால் எதுவுமே பண்ணாமல் வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக தான் இருந்துகிட்ருக்காரு. வெண்ணிலா வந்து பேசுறது பேசிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சுயநினைவு வரப்போகுது, பழைய ஞாபகங்கள்லாம் வரப்போகுது. காவேரிக்கு வில்லியாக பார்த்திங்கன்னா இந்த வெண்ணிலா தான் நிற்க போகிறாங்க. அதுவும் இந்த ராகினி கூட சேர்ந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஆட்டம் போட போகிறாங்க. இது வந்து என்னோடய கெஸ்ஸிங். காவேரியை அடித்து இந்த வெண்ணிலா கஷ்டப்படுத்துனால பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆளாளுக்கு மாற்றி மாற்றி வெண்ணிலாவை திட்டிகிட்டு இருக்காங்க. இதனால வெண்ணிலா ரொம்பவே பயத்தில் ஒரு மாதிரி இருக்காங்க, அழ ஆரம்பிச்சுறாங்க. இதை தாங்கிக்க முடியாத விஜய் வந்து கத்துறாரு, எதுக்கு எல்லா பேரும் அமைதியாக இருங்க, இப்போ என்ன நடந்தது, அவள் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா, அதுக்கு எதுக்கு இப்போ எல்லா பேரும் வந்து இப்படி வெண்ணிலாவை திட்டிகிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து விஜய் இருந்துக்கிட்டு வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. இதனால் காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுமே தன்னோட பொறுமையை இழந்துடுறாங்க. ஒரு பக்கம் தாத்தா இருந்துக்கிட்டு இனி வந்து இந்த பொண்ணு இதுக்கப்புறம் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, எப்போ காவேரி மேலே கை வச்சாலோ இவளுக்கு இனி இந்த வீட்டில் இடம் இல்லை, ஒரு நிமிஷம் கூட இங்கேருந்து இவ இங்கே இருக்கக்கூடாது, வெளியே போ அப்படின்னு சொ வெளியே போ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதனால் வந்து இங்கே விஜய் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. என்ன பேசுகிறீங்க, அவள் என்ன, அவள் வந்து இப்போதைக்கு அவள் நல்லா இல்லை, அவளுக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ தப்பு பண்ணிட்டா, அதுக்காக வந்து அவளை வெளியே அனுப்ப சொல்கிறது நியாயமாக சொல்லுங்கள், அவளுக்கு உடம்பு சரியில்லாத டைமில் போயிட்டு அவள் எங்கே போவா, அவள் என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து வெண்ணிலாக்காக நியாயம் பேசுகிறாரு. இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவள் இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும், இது அவளுக்கு கொடுக்குற தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தாவை வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலாக்காக விஜய் எதிர்த்து பேசிகிட்டு இருக்காரு. அவள் இந்த வீட்டில் தான் இருப்பாள், ஆனால் அவளை எங்கேயுமே வெளியே அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எவ்வளவோ நம்ம காவேரி வந்து நடக்கிறதெல்லாம் பார்த்துட்ருக்காங்க, விஜய் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து வெக்ஸ் ஆயிடுறாங்க. ஒரு மாதிரி எப்படி அவங்கள பொறுமையை ரொம்பவே இழந்துடுறாங்க. இழந்துட்டு வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்சம் நிறுத்துறீங்களா, வெண்ணிலா ஒன்று வீட்டை விட்டு வெளியே போவேனா, நான் போகிறேன், நான் இனி இந்த வீட்டில் கொஞ்ச நேரம் கூட இருக்க மாட்டேன், நான் இப்போவே வந்து இந்த நிமிஷமே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை கேட்டு விஜய்க்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது, தாத்தா பாட்டிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. தாத்தா இருந்துட்டு வெண் காவேரி என்ன பேசுகிற, நீ எதுக்குமா அந்த வீட்டை விட்டு போகணும், இந்த வீடே உன்னோட தான், நீ எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்க, அமைதியாக இரு, நான் தான் பேசுகிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, தாத்தா உங்களை எதிர்த்து பேசுறேன்னு சொல்லிட்டு என்னை தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நான் இப்போ யார் பேச்சையும் கேட்குற ஒரு நிலைமையில இல்லை. எப்போ வந்து இவர் இப்போ வரைக்கும் அந்த வெண்ணிலா தான் முக்கியம், வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காரோ, இனி இந்த வீட்டில் நான் இருக்கவே மாட்டேன், எனக்கு எந்த உரிமையும் கிடையாது, அந்த வெண்ணிலா எவ்வளோ பெரிய வேலை பண்ணிட்டா, நான் அவளை இப்போ வரைக்குமே வந்து ஒரு அடுத்தவளாக அடுத்த பொண்ணாக பார்க்கல, நான் என்னோட ஒரு அக்கா மாதிரி தான் நான் பார்த்துட்ருக்கேன், அப்படி தான் வந்து அந்த அந்த பொண்ணுக்கிட்டேயுமே நடந்துக்கிட்டேன். ஆனால் வந்து என் புருஷனையே என்கிட்ட வந்து பங்கு போட பார்க்குறா, அது என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியாது, அதுக்கு நான் இடம் கொடுக்கவும் மாட்டேன். சரி, இவருக்கு வந்து வெண்ணிலா தான் முக்கியமாக போச்சு, அது எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இவரோட முடிவு இதுதான் சொல்லிட்டு எனக்கு தெரியும் போது நான் வந்து எதுக்கு அமைதியாக இருக்கணும், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இனியும் வந்து இதெல்லாம் பார்த்து என்னால் கஷ்டப்பட முடியாது, அதனால நான் இந்த வீட்டை விட்டு இப்பயே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தன் கழுத்தில் இருக்கிற தாலியவே இங்கே விஜய் மூஞ்சியில் விட்டெறிஞ்சிட்டு காவேரி வீட்டை விட்டு கிளம்ப அதிக வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். ஏன்னா வந்து அந்த மாதிரி தான் வந்து அப்டேட்ஸ் வந்து வந்திருக்கு. எப்படி சொல்லனா, இந்த மாதிரி விஜய் காவேரி வந்து பார்த்திங்கன்னா பிரியிற மாதிரி தான் அப்கமிங் சீன்ஸில் வரப்போகுது. எதனால் என்னன்னு சொல்லிட்டு சரியாக தெரியல. ஆனால் வந்து விஜய் இருந்துக்கிட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாரு, அழுது அழுது அவர் ஃபேஸ்லாம் வந்து வீங்கிருக்கு. அப்புறம் தாத்தா மடியில் கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டு ஃபீல் பண்ணிட்டு படுத்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கு வந்து வந்து வெளியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம விஜய் காவேரிக்குள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய பிரிவு வரப்போகுது. கண்டிப்பாக வந்து இது வெண்ணிலாவாக தான், வெண்ணிலானால தான் வந்து விஜய் காவேரி ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா பிரிய போகிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எ எப்படி வந்து விஜய் நம்ம காவேரி வந்து ஒன்று சேர போகிறாங்கன்னு தெரியலை. ஆனால் வந்து நம்ம காவேரி ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும். விஜய் கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணணும். காவேரி விஜயை தூக்கி போட்டால் ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு வந்து நம்ம காவேரி இது பண்ணுறது தான் கரெக்டு, ஏன்னா அப்போ தான் வந்து விஜய் தன்னோட தப்பை வந்து ரியலைஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இன்னும் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங். பை.